ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம வீட்டில் சாம்பார் சோறு தான்ப்பா பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு, குக்கரை எடுத்துக்கிட்டோம்ப்பா, அதையும் எடுத்து வச்சுட்டோம். சட்டி காயட்டும். இப்போ சாம்பார் சோறுக்கு வந்து நான் வந்து கர்நாடகா பொன்னி வந்து காப்படி இந்த க இதில் காப்படி எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. அது மாதிரி சாம்பார் சோறுக்கு வந்து இரநூறு துவரம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சுருக்கோம். இதை ரெண்டையும் ஒன்றா கொட்டிக்கிடுவோம். பருப்பு அரிசி ஒன்றா கொட்டி தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்குவோம்ப்பா. இப்போப்பா நம்ம வந்து துவரம் பருப்பு இரநூறு போட்டிருக்கோம்லப்பா, பாசி பருப்பு வந்து என் கையில் ஒரு ஐம்பது அளவு கள்ளியிருக்கேன்ப்பா. நம்ம பாசி பருப்பும் போட்டு வைக்கல நம்மளுக்கு வந்து கொல கொலன்னு இருக்கும்ப்பா. நல்லா சாப்பாடும் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாசி பருப்பு, துவரம் பருப்பு, அரிசி, காப்படி அரிசி மூணுமே போட்டு வச்சுக்கிட்டோம். இப்போ அதை தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்குவோம்ப்பா. இது ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போ வந்து சட்டி காஞ்சிருச்சு. நம்மளுக்கு வந்து இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கோல்டு எண்ணெய் தான் ஊற்றுறேன் நான். இப்போ ஒரு ஐம்பது அளவுக்கு எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கேன்ப்பா. இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காயட்டும்ப்பா நம்மளுக்கு. இப்போப்பா நம்ம ஐம்பது அளவுக்கு ஐம்பது எண்ணெய்க்கு மேலே ஊற்றிருக்கோம், ஐம்பது எண்ணெய்க்கு ஊற்றிருக்கோம்ப்பா இந்த சாம்பார் சாதத்துக்கு. இப்போ இதுக்கு தேவையான கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்குருவோம்ப்பா. கால் ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்குருவோம். நல்லா பொரியட்டும். இப்போ வந்துப்பா வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது அளவுக்கு எடுத்துருக்கோம், அதையும் போட்டுக்குருவோம். போட்டுப்பா எல்லாமே நல்லா வதக்கிக்குவோம்ப்பா. நம்ம கருகக்கூடாது. இப்போ வந்து இந்த சாப்பாடுக்கு தேவையான கருவேப்பிலை அதையும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான நெய் வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்ப்பா. இது வந்து கெட்டியான நெய். இந்த டயத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். இன்னும் ரெண்டு ஸ்பூன் இதில் இருக்குது, அப்புறம் போட்டுக்குருவோம். இப்போ நம்மளுக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா ஓரளவுக்கு வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சுப்பா. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம் இந்த சாப்பாடுக்கு. ரெண்டு தக்காளிலாம் நல்லா இவ்வளோ பெரிய தக்காளி, இவ்வளோ பெரிய தக்காளி அதை போட்டுக்குவோம்.
பாருங்கப்பா, இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, நெய் ஊற்றிருக்காலும் கம்ம கம்மன்னு இருக்குப்பா. இந்த அளவுக்கு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போப்பா நான் வந்து ஜீரகம் போட மட்டும் மறந்துட்டேன். நான் வெந்தயம் கடுகு போட்டேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து ஜீரகம் வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்ப்பா இந்த சாம்பார் சாதத்துக்கு. நான் முன்னாடியே போட்டிருக்கணும், மறந்துட்டேன். அதனால் நம்ம இப்போ போட்டுக்கிட்டோம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போப்பா நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாமே நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சுப்பா. இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா, ரெண்டே ரெண்டு முள்ளங்கி எடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ப்பா. ஒரு ரெண்டு ஒரு கேரட்டு, பெரிய கேரட்டு. இப்போ பீன்ஸ் ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அவரைக்காய் ஒரு அஞ்சு அவரைக்காய் எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. இப்போ வந்து இந்த முள்ளங்கி வந்து நம்ம அப்படி போட்டுக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து மொத்தமாக எடுத்து போட்டுக்கிறோம்ப்பா. போட்டு நம்ம எண்ணெயில் வதக்கணும்ல. இப்போ கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸு எல்லாத்தையும் போட்டுக்குவோம். ஒரு ஐம்பது எண்ணெய் ஊற்றிருக்கோம். நெய் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம்ப்பா. இப்போ எல்லாத்தையுமே நல்லா போட்டு உப்பு போட்டு நம்ம வதக்கிடுவோம். இப்போ எல்லாமே நம்மளுக்கு வந்து வதங்கட்டும்ப்பா. காயெல்லாம் வெண் உங்களுக்கு வந்துப்பா சாம்பார் சோறு வந்து நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லா காயும் போட்டுக்கிட்டோம். நான் கத்திரிக்காயெல்லாம் போடலப்பா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு மட்டும் நம்ம போட்டுக்கிடுவோம். கல் உப்பு, காய் சீக்கிரம் வதங்கும்ல, காய் தக்காளி எல்லாம். இப்போ காப்படி அரிசிக்கும் இந்த காய்க்கும் தேவையான உப்புப்பா இதை போட்டுக்கிடுவோம். போட்டு எல்லாம் நல்லா வதக்கிடுவோம். நம்ம குடிச்சிடக்கூடாது. இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும்பா. நம்மளுக்கு எல்லாமே வதங்கட்டும், வதங்கவும் பார்த்துக்கோம். இப்போப்பா உங்களுக்கு வந்து காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே நான் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுப்பா. இப்போ வந்து நான் சாம்பார் சோறு தானே வைக்க போகிறோம். சாம்பார் சோறு தானே வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம சாம்பார் பொடி போட்டுக்கிடுவோம். சாம்பார் பொடினா நான் வந்து சக்தி மசாலா பொடி தான் போடுறேன். சக்தி மசாலா பொடிப்பா ஒன்று, ரெண்டு. இந்த ஸ்பூனில் சக்தி மசாலா பொடி வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன்ப்பா நான்.
இப்போ சாம்பார் அப்படி போட்டதை நம்ம நல்லா அப்படி கிண்டிக்கிடுவோம். நெய்யை ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கோம், உப்பும் போட்டிருக்கோம்ப்பா. நம்ம ஏன் திருப்பி சொல்கிறேன்னா மறந்தாமல் உப்பு ரொம்ப போட்டுறக்கூடாதுல்ல, அதுக்காக திருப்பி சொல்கிறேன் நான். இப்போப்பா இந்த சாம்பார் சோத்துக்கு தேவையான கொத்தமல்லி என் கைக்கு இப்படி இல்லை ஒரு கைப்பிடி கைப்பிடி போடுறேன். கொத்தமல்லி எவ்வளோ எவ்வளோ போடுறோமோ அந்த சாம்பார் சோறு நல்லாயிருக்கும். நான் இப்போ எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டேன்ப்பா. இந்த சாம்பார் சோறுக்குப்பா உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும், காலிஃப்ளவர் நல்லாயிருக்கும், கத்திரிக்காய் பொரியல் நல்லாயிருக்கும், தயிர் சோறுக்கு நல்லாயிருக்கும், கத்திரிக்காய் எல்லாமே இது வச்சு இது இது வச்சு சாப்பிட்லாம்ப்பா. இது இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு வந்து காயெல்லாம் வதக்கிட்டோம்ப்பா. இப்போ இந்த அளவுக்கு நம்ம எல்லாமே காயை வதக்கிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுருவோம். நல்லா நாலு கழுவு கழுவி வச்சுருக்கேன். அரிசியை போட்டுக்குவோம். உங்களுக்கு வந்து சாம்பார் சோறு வந்து குழைவாதான்ப்பா பண்ணணும். இப்போ இந்த அளவுக்கு எல்லாமே வதக்கியாச்சுப்பா. இப்போ காப்பிடி அரிசி, இரநூறு துவரம் பருப்பு, ஒரு ஐம்பது பாசி பருப்பு போட்டிருக்கோம். இதை போட்டு நம்ம கொட்டிடுவோம். நாலஞ்சு கழுவு கழுவியாச்சு. உப்பும் போட்டிருக்கோம்லப்பா, அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு பத்தாட்டுனா தண்ணி ஊற்றிட்டு கலக்கிட்டு பார்த்துக்குவோம். இப்போ காய் எல்லாமே போட்டாச்சு. சத்தி மசாலா பொடி நான் வந்து மூணு மூணு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். பச்சை மிளகாலாம் அதுக்கு சேர்க்கலப்பா, ஏன்னா சின்ன குழந்தைலாம் சாப்பிட்றனால உரைக்கும்ல, அதனால் பச்சை மிளகா சேர்க்கலை நான். இப்படி சத்தி மசாலா பொடியெல்லாம் போட்டு வச்சா நம்மளை ஹோட்டலில் எப்படி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. பாருங்க, இப்போ நம்ம தண்ணி எடுத்து அளந்து ஊற்றிக்கிடுவோம். இல்லை தண்ணி எவ்வளோ ஊற்ற போகிறேன்னு பாருங்கள். இது வந்து காப்பிடிப்பா, இது வந்து காப்பிடி. அதில் தான் நான் வந்து தண்ணி எடுக்க போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, மொத்தம் நாலு அப்படி தண்ணி ஊற்றிருக்கேன்ப்பா நான். ஏன்னா உங்களுக்கு வந்து சாம்பார் சோறு வந்து குறைவாக தான் இருக்கணும். ஏன்னா காப்பிடி அரிசி, இந்த பருப்பு, இந்த காய் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தண்ணி வேணும்ல. அதனால் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து நான் ஒரு காவலுக்கு வச்சுக்கிறேன்ப்பா.
இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதில் நாலு காப்படியும் அம்மா இவ்வளோ தண்ணியும் வச்சுருக்கேன் நான், அதையும் ஊற்றிக்கிறோம். ஊற்றிக்கிட்டு இப்போ உப்பெல்லாம் இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துக்குறோம்ப்பா. ஏற்கனவே நான் ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூனு நான் நெய் வந்து போட போகிறேன்ப்பா. நெய்யை நம்ம போட்டு எவ்வளோ எவ்வளோ பண்ணுறோமோ நமக்கு சாப்பாடு நல்லாயிருக்கும். இப்போ உப்பு உரப்பு இருக்குதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சுருவோம். உப்பு மட்டும் பத்தலை, நம்ம லைட்டாக லைட். இப்போ இதில் நாலு காப்படியும் அரை அரை காப்படியும் ஊற்றிருக்கோம்ப்பா. இப்போ உப்பு பத்தலை, திருப்பி வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நான் உப்பு ஒரு ஸ்பூன்னா நம்ம நெய் எடுத்தோம்ல அதுலேயே, இப்போ நெய் எடுத்தோம்ல அதிலே ஒரு ஸ்பூன் போட்டுக்குருவோம். போட்டு க கலக்கிறோம். நம்மளுக்கு உரப்பு கரெக்டாக இருக்குது. ஏன்னா குட்டி குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கணும்ல, நம்மளுக்குனா எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். ரெண்டரை ஸ்பூன் மசாலா பொடி அதுவே எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம்ப்பா. நெய் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கு. எண்ணெய் வந்து ஐம்பது எண்ணெய்க்கு மேலே ஊற்றிருக்குப்பா. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கா நம்ம பார்த்துக்குவோம். பார்த்துட்டு மூடி போட்டுருவோம். உப்பு கரெக்டாக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. சக்தி மசாலா பொடி போட்டனால உங்களுக்கு ஏதோ வயிறு இதாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு நாலு விசில் வரட்டும்ப்பா. சாம்பார் சோறுக்கு நாலு விசில் வரட்டும், நம்ம வரவும் பார்த்துக்குருவோம். இப்போப்பா நம்ம வந்து சாம்பார் சோறு வச்சோம்லப்பா, அது வந்து எந்த அளவுக்கு வந்துருக்கு பார்ப்போம். விசிலில் கூட கழட்டிக்கிடுவோம். அஞ்சு விசில் வச்சு எடுத்துருக்குப்பா. இப்போ நம்ம அஞ்சு விசில் காப்படி அரிசி தானே போட்டோம். இப்படி குழைவாக தான் வைக்கணும். குழைவாக வைக்கல நமக்கு நல்லாயிருக்கும். ஒன்றே அப்படிக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக தானே வச்சுருக்கோம். நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா குழைவு கிடச்சிருக்கு. உப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கணும்னா ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம்ப்பா. இப்போயும் நெய் போடுவோம். நெய் எவ்வளோ எவ்வளோ போட்டு பண்ணுறோமோ நம்மளுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ எல்லாமே இதில் போட்டு கிண்டிக்கிறோம்ப்பா. சாம்பார் சோறுக்கு தண்ணி அளவெல்லாம் இல்லைப்பா, எக்ஸ்ட்ரா வச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ காப்படி அரிசிக்கு நாம் வந்து அஞ்சு காப்படி தண்ணி வச்சுருக்கோம். ஒன்றே அப்படிக்கு கொஞ்சம் தான் கம்மியாக வச்சுருக்கோம். இதுக்குப்பா கத்திரிக்காய் நல்லாயிருக்கும், உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும், காலிஃப்ளவர் நல்லாயிருக்கும்ப்பா. அந்தளவு இதுக்குப்பா வத்தல் எந்த வத்தல் வறுத்தாலும் நல்லாயிருக்கும். வடகம் வறுத்துக்கிறலாம். ஊறுகாய் இருக்குல்லப்பா, வெங்காயம் ஊறுகாய் நல்லாயிருக்கும், நார்த்தங்காய் ஊறுகாய் நல்லாயிருக்கும், வெள்ளைப்பூண்டு ஊறுகாய் நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. இப்போ நம்ம இறக்கிடுவோம்ப்பா. உப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போப்பா நம்ம வீட்டில் சுவையான சாம்பார் சோறு ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பண்ணி பாருங்கப்பா. பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.